பெண்கள் வந்து தங்களுடைய அந்த பொறுப்பு, தீனுடைய அந்த பொறுப்பு கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த அவேர்னஸ் வந்து பெண்கள்கிட்ட ரொம்ப கம்மியா இருக்கு. அதன் காரணமா தான் இந்த ரெண்டு நிகழ்வுகளும் நடக்குது. பெரிய மிகப்பெரிய ஃபித்னா இந்த உம்மத்துக்கு எதுங்கிறாங்க, பெண்கள் தான் அப்படிங்கிறாங்க. எதுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் அதிகமா கிடைக்குதோ அதை நோக்கி நாங்க போயிட்டே இருந்தோம். டென்த்ல ஃபர்ஸ்ட் மார்க் ஆறாங்க. இந்த ஜமாத்தை விட்டு நீங்க வேற எந்த பயானும் கேட்காதீங்க, நீங்க வேற எந்த ஒரு தாயுடைய உபதேசத்தையும் போயிடாதீங்க, என்ன ஆயிருவீங்க, வழி தவறி போயிருவீங்க. அதாவது ஈமான்ல முழுசாவும் போக கூடாது, அதே சமயம் குஃபுர்லயும் முழுசா போயிடக்கூடாது. நடுவுல ஒரு வழி, நல்லா டயர்டா இருக்கு, ரொம்ப அலைச்சல், வந்து படுத்ததே பத்தாயிருச்சு, இல்ல பன்னெண்டாயிருச்சு, இல்ல நேத்து வேலை பெண்டு கழட்டுருச்சு, ஏதோ ஒரு ரீசன். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அறியப்பட்ட தீனு கர்பலாவில அறியப்படாத தீனா போயிருச்சு. எல்லாருக்கும் இன்னைக்கு வரைக்கும் புரியாத ஒரு விஷயம் இது, ஹுசைன் எதுக்கு போனாருன்ட்டு.
பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊஸு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களின் மறுமை வெற்றிக்கு ஒரு வழி அப்படின்னு. இது ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து ஒன்று இல்லை ரெண்டு தலைப்பாக நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷால்லா பார்ப்போம். அது டைம் இருந்ததுன்னா நம்ம எவ்வளோ கொண்டு போக முடியுதுன்னு பார்ப்போம். அல்லது மத்தியானத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணி இந்த ரெண்டு தலைப்பும் வந்து முக்கியமானது. ஏன்னா பெண்கள் ரிலேட்டடான விஷயங்கிறதுனால. ஏன்னா முதல்ல வந்து பெண்கள் அவங்களுடைய அந்த கடமைகள் என்ன அப்படிங்கிற அந்த சப்ஜெக்ட் மட்டும் முதல்ல கவர் பண்ணிட்டு, ஏன்னா அதி அடிக்கடி என்னை பார்த்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் இது. பெண்கள் வந்து நாங்கள் என்ன செய்யணும், ALLAH உடைய தீனை வந்து மேலோங்க வைப்பதற்கு பெண்களுடைய பங்களிப்பு என்ன? இப்போ இது வந்து அதிகமாக கேட்கப்பட்டதுனால ஸோ அதை வந்து பெண்கள் மத்தியிலே உட்கார வச்சு அது ஒரு ஒரு லைவ் செஷனாக பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த மீட்டிங் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அப்போ இந்த சப்ஜெக்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சப்ஜெக்ட். ஏன்னா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில் ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. இது புகாரி muslim ஏகப்பட்ட கிதாபுகள்ல இருக்கு, பல்வேறு அறிவிப்பாளர் தொடர் கொண்டு வருது. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அதுல வந்து வசிப்பவர்களில் அதிகமானோரை ஏழைகளாக கண்டேன். மெஜாரிட்டியா யாரை பார்க்கறாங்க? ஏழைகளாக காட்சி அளிக்கப்படுறாங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப நான் நரகத்தை எட்டி பார்த்தேன், அதில் வசிப்போரில் அதிகமானவர்களாக பெண்களையே கண்டேன் என்று nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ பெண்கள் ஆண்கள் ரேஷியோல பெண்கள் என்னவா இருக்கிறாங்க? நரகத்துடைய அந்த வேதனையில பெண்கள் அதிகமா இருக்கிறதா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது ஒரு சந்தர்ப்பம் ரெண்டு சந்தர்ப்பம் இல்ல, நிறைய சந்தர்ப்பங்கள்ல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு நேரம் பாத்தீங்கன்னா மஸ்ஜித் நபவியில தொழுவும் போது இந்த ஹதீஸ் சொன்னதா வரும் புகாரிலேயே. இன்னொரு இடத்துல பாத்தீங்க அப்படின்னா மேராஜுடைய சம்பவத்துல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பார்த்தேன், அப்ப வந்து இந்த மாதிரி எனக்கு காட்சி தரப்பட்டது, நரகத்தை பார்த்தேன், இப்படி பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ் muslim ல பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழுல வருது. புகாரில ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு போன்ற இடங்கள்ல பாத்துக்கலாம். இன்னும் நிறைய இடங்கள்ல அது இருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம், பெண்கள் வந்து நரகத்துல அதிகமா போறாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி இப்ப நாம வாழக்கூடிய ஒரு காலகட்டம் என்ன, தஜ்ஜாலுடைய காலகட்டம்னு நம்ம சொல்றோம். இதை பற்றியும் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா,
தஜ்ஜால் அழைப்பு விடுப்பான். அப்போ ஒவ்வொரு நயவஞ்சக muslim ஆண்களும் பெண்களும் அவனிடம் சென்று சேர்ந்து கொள்வார்கள். அப்போ முனாஃபிக்காக நடந்து கொள்ளும் muslim ஆண்களும் பெண்களும் என்ன பண்ணுவாங்க? தஜ்ஜாலுடைய பாதையை பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் பெண்களின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும். அப்ப அந்த தஜ்ஜாலுடைய அந்த வலையில யார் விழுவாங்க அப்படின்னா பெண்கள் தான் அதிகமா விழுவாங்க அப்படிங்கிறத nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா முஸ்னத் அஹ்மதுல பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, islam த்ரீ சிக்ஸ்டி உடைய நம்பர் சொல்றேன். அப்போ இது வந்து அப்ப இதோடைய முக்கியத்துவம் புரிஞ்சுங்க. பெண்கள் வந்து தங்களுடைய அந்த பொறுப்பு, தீனுடைய அந்த பொறுப்பு கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த அவேர்னஸ் வந்து பெண்கள்கிட்ட ரொம்ப கம்மியா இருக்கு. அதன் காரணமா தான் இந்த ரெண்டு நிகழ்வுகளும் நடக்குது. அதே மாதிரி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ் புகாரில வந்து சொல்றாங்க, ஆண்களுக்கு பெண்களை விட அதிகமாக இடரளிக்கும் வேறு எந்த சோதனையையும் எனது வாழ்நாளுக்கு பிறகு நான் விட்டு செல்லவில்லை. பெரிய மிகப்பெரிய ஃபித்னா இந்த உம்மத்துக்கு எதுங்கிறாங்க? பெண்கள் தான் அப்படிங்கிறாங்க. சோ எதற்காக இதெல்லாம் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து நாம தவிர்ந்திருக்கலாம். ஏன்னா அறியாமையை வந்து நம்மளை வந்து ஒருபோதும் என்ன ஆயிராது, காப்பாற்றிடாது. மறுமையில போய் நீங்க எனக்கு தெரியாம இருந்துச்சு, நான் வந்து தீன்ல இப்படிலாம் இருக்குன்னு எனக்கு தெரியாம இருந்துச்சு, நான் வந்து சொசைட்டியை ஃபாலோ பண்ணேன், நான் வந்து சமூகத்தை ஃபாலோ பண்ணேன், அந்த எங்களுடைய இமாம்களை ஃபாலோ பண்ண அல்லது எங்களுடைய ஜமாத்களை ஃபாலோ பண்ண, ஏதோ ஒன்று சோ சோ ஏதோ ஒன்று ரீசன் நீங்க சொல்லிக்கலாம். ஆனா மறுமையில இது என்ன ஆயிராது, தப்பிச்சிட மாட்டீங்க. அது quran ல ALLAH ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி முப்பதாவது வசனத்துல ALLAH சொல்றான், ஜின் மற்றும் மனித கூட்டர்கள் கூட்டத்தார்களே, உங்களுக்கு என் வசனங்களை ஓதி காட்டி நீங்கள் சந்திக்க போகும் இந்நாளின் விளைவு குறித்து எச்சரிக்கை செய்கின்ற தூதர் உங்களிலிருந்தே உங்களிடம் வரவில்லையா என்று கேட்பார்கள். ALLAH என்ன கேட்பான்? ஏம்மா உங்களுக்கு இப்ப நரகத்துக்கு வரீங்க, புலம்புறீங்க, இப்ப புலம்பி உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? என்னுடைய ரசூல்கள் அங்க வரலையா? இப்ப ALLAHவுடைய ரசூல் போயிட்டாங்க. இப்ப இன்னைக்கு யார் ALLAHவுடைய ரசூல் அப்படின்னா ALLAHவுடைய ரசூலுடைய தூதர்களாக நாம இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் செயல்படணும். சோ அந்த அடிப்படையில மக்களுடைய அந்த செய்தி quran ல ALLAH இறக்கிட்டான் இல்லையா, இது உங்ககிட்ட வரலையா அப்படின்னு ALLAH கேட்பான். ஆம், அதற்கு அவர்கள் என்ன சொல்லுவாங்க? எங்களுக்கு ஆம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இது யார்? இது செய்தி வந்துச்சுன்னு அவன் சொல்லுவான்? muslim தான் சொல்லுவான். muslim அல்லாதவர்களுக்கு மேட்டரே தெரியலையே, அவங்களுக்கு செய்தி வந்ததும் தெரியல போனதும் தெரியல. அப்ப முஸ்லிம்கள் சொல்லுவாங்க செய்தி வந்துச்சு, ஆனா நாங்க என்ன பண்ணோம், எங்களுக்கு எதிராக நாங்களே சாட்சி கூறுகின்றோம். ஏன் அப்படின்னா இந்த உலக வாழ்க்கை அவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. இவங்க என்ன பண்ணிருந்தாங்க, துனியாவுடைய வாழ்க்கையில நாங்க போக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுடைய கரியர், எங்களுடைய ப்ரொஃபஷன், எங்களுடைய பேஷனு சொல்றாங்க இல்லையா, எதுக்கு வந்து என்கரேஜ்மெண்ட் அதிகமா கிடைக்குதோ அதை நோக்கி நாங்க போயிட்டே இருந்தோம். டென்த்ல ஃபர்ஸ்ட் மார்க், ஆஹா தூக்கி அப்படியே இன்டர்வியூ எல்லாம் எடுத்தாங்களா, அப்படியே எடுத்தாங்களா, அப்படியே உச்சி குளிர்ந்து போச்சா. அடுத்து மாங்கு மாங்குன்னு படிச்சோம் பிளஸ் டூல, அடுத்து நீட் அப்படியே கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி அப்படியே மேல போய்கிட்டே இருந்தோம். ஆனா இங்க என்னன்னு போக்கஸே பண்ணல. அப்புறம் பார்த்தா டக்குன்னு ஒரு நாள் துனியா முடிஞ்சு போச்சு, கொண்டாந்து இங்க நிப்பாட்டி இருக்கிறாங்க. எங்க கண்கள்ல இருந்த திரையெல்லாம் விலகிருச்சு. இப்ப பார்க்கும்போது ALLAHன்னு ஒருத்தன் இருக்கிறான், இப்படி ஒரு உலகம் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு கை சேதமான நிலைமைக்கு என்ன ஆயிருவாங்க ஆயிருவாங்க அப்படிங்கறத ALLAH இங்க சொல்றான். அதனால அறியாமைங்கிறது ஒரு எக்ஸ்கியூஸ் ALLAH முன்னாடி பிரசன்ட் பண்ணவே முடியாது. எங்களுக்கு தெரியாம இருந்துச்சு அப்படின்ட்டு ALLAH கண்டிப்பா நம்மள கேட்பான். அதே மாதிரி அறியாமையுடைய இன்னொரு பாதிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க islam த்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதா நம்புவீங்க. ஒரு சில விஷயங்கள் islam த்தில இருந்து நம்ம எடுத்து ஃபாலோ பண்ணுவோம். என்ன நினைச்சிட்டு இருப்போம்? சரியான பாதையில இருக்கும், சிராத்துல் முஸ்தகீம்ல இருப்போம். இன்னைக்கு ஒவ்வொரு ஜமாத் வந்து இது கிளைம் பண்ணுது. என்ன சொல்றாங்க? இந்த ஜமாத்தை விட்டு நீங்க வேற எந்த பயானும் கேட்காதீங்க, நீங்க வேற எந்த ஒரு தாயுடைய உபதேசத்தையும் போயிடாதீங்க, என்ன ஆயிருவீங்க? வழி தவறி போயிருவீங்க. அப்போ ஹிதாயத்து ALLAH இடத்துல இல்ல, எங்க கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி அவங்க கிளைம் பண்றாங்க. அதையும் நம்பி மக்கள் என்ன பண்றாங்க? போறாங்க. ஆனா அந்த அந்த அறியாமை இருக்கு பாருங்க, அதனால என்ன நடக்கும்னா, நாம சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். ஆனா மறுமையில போய் நிற்கும் போது ALLAH கேட்கிற கேள்விகள் வேறையா இருக்கும். அப்ப டோட்டலா நமக்கு என்ன ஆயிரும்? கன்ஃபியூஸ் ஆயிரும். என்னடா வாழ்க்கை பூரா இக்லாஸா செயல்பட்டோம், ஆனா ஒண்ணும் இதுக்கு அஞ்சு பைசா கிடையாதுன்ட்டாங்களா, முடிஞ்சு போயிரும். அமல்கள் எல்லாமே என்ன ஆயிரும்? அதுதான் சூரா நூறுல ALLAH சொல்றான், காணல் நீரை போன்றது. உங்களுக்கு பார்க்கும்போது ஏதோ தூரத்துல தண்ணி இருக்கு, மறுமையில ஏதோ பலன் கிடைக்கும் நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா இங்க வந்து என் முன்னாடி நிற்கும் போது உங்களுக்கு உங்களுடைய அமல்கள் அளிக்கப்பட்டது தெரியாது. இதெல்லாம் ஏன் அப்படின்னா, quran ஐ ஸ்டடி பண்ணாம, ரசூலுல்லாவை ஸ்டடி பண்ணாம நாம என்ன பண்றோம்? ஒரு சில பயான்களை மட்டுமே ஸ்டடி பண்றோம். இப்ப நான் சொல்றது கூட உங்களுக்கு ஒரு ட்ரிகரிங் தான், புரியுதுங்களா? ஒரு ஒரு அதாவது உங்களுடைய கவனத்தை அதை நோக்கி திருப்புவது, அவ்வளவுதான். இதை தாண்டி நீங்க உழைக்கணும். முழுமையான quran, அட்டை டு அட்டை quran ல என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிற அந்த அறிவு நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டால் ஒழிய உங்களை யாரும் பாதுகாக்க முடியாது. என்னுடைய பயானை கேட்டாலும் உங்களுக்கு நேர்வழி கிடைச்சிடாது. நீங்க ALLAHவோட உங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்கா இருக்கணும், சின்சியரா இருக்கணும். இந்த கட்டத்துல தான் நீங்க என்ன பண்ண முடியும்? ALLAH இடத்துல நீங்க தப்பிக்க முடியும். ஏன்னா இந்த துறவரம் இருக்கு பாருங்க, இது பயங்கரமான கஷ்டம். இது பேணுறது ரொம்ப கஷ்டம். அது வந்து உலக வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை இக்லாஸா ஃபாலோ பண்றாங்க யாரு? கிறிஸ்தவர்கள். ஆனா அதுக்கு ALLAH என்ன சொல்றான்? இது நான் ஆர்டரே போடலைங்கிறான். ஆனா எந்த எதன் பேரால் இது துறவரம் மேற்கொள்ளப்படுது? மார்க்கத்தின் பேரால், அதாவது அவர்களுடைய மார்க்கத்தின் பேரால். ALLAH சொல்றாங்க quran ல ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல, துறவு கோட்பாட்டை அவர்களாகவே தோற்றுவித்துக் கொண்டார்கள். நான் சொல்லவே இல்லை, இவங்களே உருவாக்கிட்டாங்க. நாம் அதனை அவர்கள் மீது கடமையாக்கவில்லை. ஆயினும் ALLAHவின் திருப்தியை பெறும் பொருட்டு அவர்கள் தாமாகவே இந்த நூதன முறையை தோற்றுவித்துக் கொண்டனர். இந்த நூதன முறை எதுக்காக இவங்க உருவாக்குனாங்க? எதுக்குன்னா கெட்ட எண்ணம்லாம் கிடையாது, இக்லாஸான எண்ணம், ALLAHவை திருப்திப்படுத்த போறோம் அப்படின்னு. இப்ப இன்னைக்கு muslim சமூகம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ALLAHவை திருப்திப்படுத்த போறோம். ஒரு பயான் வந்து இஸ்ரார் அஹமது பேசுவார். அவர் பேசும்போது முன்னாடி ஒரு அறிஞர் வந்து பேசிட்டு உட்காருவார். அப்ப அவர் சொல்லுவார், இந்தியால வந்து இவ்வளவு muslim கள் இருக்கும், Palestine ல இவ்வளவு மூமின் muslim கள் இருக்கும், பெரிய லெவல்ல ஈமானிய இன்னைக்கு வந்து உலகத்துல வந்து இருக்கு, muslim கள் வந்து பெரிய லெவல்ல இன்னைக்கு மூமின்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காருவார். சோ அந்த டைம்ல உடனே அவர் எந்திரிச்சு பேசுவாரு, இந்த கருத்துல எனக்கு உடன்பாடு இல்ல, நான் வந்து இந்த கருத்துக்கு முரண்படுறேன், ஈமான் நம்ம கிட்ட இல்லவே இல்ல, இருந்திருந்தது அப்படின்னா quran என்ன சொல்லுது? உண்மையிலே நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் மேலோங்கியவர்களாக இருப்பீர்கள் ALLAH சொல்றான். ஒண்ணு quran பொய்யா இருக்கணும், இல்லைன்னா நாம சொல்றது பொய்யா இருக்கணும். அப்ப நம்மகிட்ட என்ன இல்ல? ஈமான் இல்ல. அதனாலதான் இன்னைக்கு நம்ம எவ்வளவு தாழ்ந்த ஒரு நிலையில இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த அக்டோபர் ஏழுல இருந்து Palestine ல வந்து குண்டுமலை பொழியுது.
ஆனா அரபு நாடுகள்னால ஒரு உதவி செய்ய முடியல Palestine உக்காக. என்ன பண்ண முடியல? ரிஸ்க் ஒண்ணும் பண்ண முடியல. கையாலாக நிலைமை. எல்லா நாடுகளும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? muslim நாடுகள்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நாம ஈமான்ல இல்ல அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றா நம்ம பார்க்க முடியுது. அதனால இந்த தீன் இருக்கு பாருங்க, இதுக்கும் ரசூலுல்லாவுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது நாம உருவாக்குன தீன். இதோடைய உருவாக்குனர்கள் யாரு? இத ஃபவுண்டரும் நாம தான். எப்படி வந்து கிறிஸ்தவ மதத்தை வந்து சொல்றாங்க இல்லையா, பவுல் வந்து உருவாக்குனாரு, இதுக்கும் ஈசா நபிக்கும் சம்பந்தம் கிடையாதுன்ட்டு. அது மாதிரி இன்னைக்கு முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடிய அந்த தீன் இருக்குல்ல, இது நம்முடைய ஓன் தீன். இதோடைய அந்த கிரெடிட் யாருக்கு போகும்? ரசூலுல்லாஹ்க்கெல்லாம் போகாது. ஏன்னா இந்த தீன்ல ரசூலா விட்டுட்டே போகல. அதை பத்தி இன்ஷால்லா நம்ம பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல பேசியிருப்போம். அதை மேலோட்டமா ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன். இது ALLAH நாலாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்துல ALLAH சொல்றான், எவர்கள் ஈமானுக்கும் குஃப்ருக்கும் இடைப்பட்ட ஒரு வழியினை அமைத்திட விரும்புகின்றார்களோ, அதாவது ஈமான்ல முழுசாவும் போகக்கூடாது, அதே சமயம் குஃப்ர்லயும் முழுசா போயிடக்கூடாது, நடுவுல ஒரு வழி கொஞ்சம் ஈமானிய சர, அதாவது ஒரு கூடையில ஈமானுடைய பொருள் ஒரு நாலு போட்டுறது, குஃப்ருடைய பொருள் ஒரு நாலு, அப்படியே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புது ரூட்டை உருவாக்கி இப்படி வாழ்ந்துட்டீங்கன்னா நீங்க அப்பப்போ சந்தோஷம் படுத்திக்கிறீங்க. ரம்ஜான் வந்துச்சுன்னா ஈமான நினைச்சு சந்தோஷப்படுவாங்க, பாத்தியா நோன்பு வச்சோம், இப்ப இப்ப மொஹர்ரமுடைய நோன்பு, அதுல பயங்கர சர்ச்சை, ஒன்பது பத்தா பதினொன்னு பத்தான்ட்டு அதுல ஒரு இது. அப்புறம் குர்பானி மூணு நாள் இருக்கிறதா ரெண்டு நாள் இருக்கிறதா, இதுல பெரிய டிபேட். அப்ப இந்த இந்த இதுக்கு தீனுக்கு யார் சொந்தக்காரங்க? ALLAH சொல்றான், இது நான் கத்துக் கொடுத்த தீன் கிடையாது. ALLAH சொல்றான், அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள், அவர்கள் தான் உண்மையில் அப்பட்டமான நிராகரிப்பாளர்கள். இப்படி ஈமானு கொஞ்சம் குஃப்ரு கொஞ்சம் ஃபாலோ பண்றாங்கல்ல, இவங்க யாருன்னா உண்மையில என்னுடைய பார்வையில் இவர்கள் காஃபிர்கள் அப்படின்ட்டு ALLAH சொல்றான். இந்நிராகரிப்பாளர்களுக்கு இழிவுபடுத்தும் தண்டனையை நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். சோ அதனால தீன் என்ன சொல்லுதுங்கிறது நம்ம எங்க இருந்து எடுக்கணும்? quran ல இருந்து எடுக்கணும், ஹதீஸ்ல இருந்து எடுக்கணும். அதுவும் quran உடைய ஒரு வசனத்தை வச்சு எடுக்கக்கூடாது. quran டோட்டலா ஒரு நேரட்டிவ் பேஸ் அது பிரசன்ட் பண்ணும். அது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு உழைப்பு செலுத்தணும். ஒரு quran ஓ ஒரு மொழிபெயர்ப்போ ஒரு தப்சீரோ வச்சுட்டு நீங்க என்ன பண்ணிட முடியாது. ஒரு ஜமாத்தை ஃபாலோ பண்ணியோ அல்லது ஒரு ஸ்காலரை ஃபாலோ பண்ணியோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அதுக்காக நீங்க வந்து டெடிகேட்டட் பண்ணிடக்கூடாது. சோ அந்த அடிப்படையில அறியாமைங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இதுல என்ன ஆயிரும்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அறியாமையில இருந்து nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஒரு மூன்று பேர் ரொம்ப பாப்புலரா எல்லாரும் இந்த தௌஹீத் வட்டத்துல பொறுத்த வரைக்கும் இந்த ஹதீஸ் ரொம்ப பாப்புலரா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மூணு பேர் சொல்லுவாங்கல்ல, ஒருத்தர் ஆயிஷா ரலியல்லாஹு வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அப்ப nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல், அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொல்லுவாங்க, இப்படி இப்படி செஞ்சாங்க, தஹஜ்ஜுத் தொழுவாங்க, இப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்கன்னு உடனே அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க, இது கம்மியா இருக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய அமல் ரொம்ப கம்மியா இருக்கு, நாம இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் காலம் பூரா நோன்பு நோக்க போறேன்னு ஒருத்தர் சொல்லுவாரு. இன்னொருத்தர் நான் காலம் பூரா திருமணம் செய்ய மாட்டேன் பாரு. இன்னொருத்தர் இன்னொரு அமலை அப்படி சொல்லுவார், நான் காலம் பூரா நான் பேச மாட்டேன் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவார். அப்போ அதுல அது இந்த விஷயம் எங்க போகும்? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போகும். போயிட்டு சொல்லுவாங்க, யார் என்னுடைய வழிமுறையை அதிருப்தி கொள்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த தக்வால வந்து ஓவர் டேக் பண்ற வேலை என்ன, இந்த ALLAH வை வந்து எப்படியாவது தாஜா பண்ணி எப்படியாவது அவனை வந்து ஒரு இபாதத்துல வந்து அப்படியே திளைக்க வச்சு இந்த ஏமாத்துற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. பூமியில நான் உங்கள் மத்தியில் எப்படி வாழ்ந்தேனோ அதற்கேற்ப உங்க வாழ்க்கை இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையின் சில பக்கங்கள் உங்களுக்கு கசப்பா இருந்தா, என்னுடைய வாழ்க்கையின் சில போர்ஷன்கள், அது விரிவா பேசணும், சீரத்து ஃபுல்லா பார்த்தாதான் தெரியும் ரசூலுல்லாஹ்வுடைய எந்த வாழ்க்கைக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்ட்டு. புரியுதா? அப்ப என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில போர்ஷன்கள், அது பொருளாதார போர்ஷனா இருக்கட்டும், அது அரசியல் போர்ஷனா இருக்கட்டும், அது மற்ற மற்ற துறைகளா இருக்கட்டும், இந்த போர்ஷன்கள் உங்களுக்கு பிடிக்காததாகவும் வெறுப்புக்குரியதாகவும் இருந்ததுன்னா உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, மறுமையில நான் விலகிக்குவேன். இதுதான் இருபத்தஞ்சாவது அத்தியாயத்துல முப்பதாவது வசனத்துல கூட ரசூலுல்லாஹ் ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாங்க. மறுமையில இறைவா என்னுடைய சமுதாயத்தார் இந்த quran என்ன பண்ணிட்டாங்க, கேலிக்குரியதாக்கிட்டாங்க. நான் ஒரு ரீசனுக்கு கொண்டு வந்தேன், இவங்க வேற ஒரு ரீசனுக்கு பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற அந்த நிலைமை வந்துடும். சோ முக்கியமா நம்ம என்ன பண்ணிருக்கணும், நாம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அறியாமை நம்மள ஒருபோதும் தப்பிக்க விட்டுறாது. மறுமையில நம்ம என்ன பண்ணிடுவோம், கரெக்டா இருக்கணும். அதே மாதிரி இந்த தீன்ல நாமளே ஒரு பாதை, ரசூல்லாவை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம ஒரு பாதை உருவாக்குனா என்ன ஆயிரும் அப்படின்னா, ALLAH நம்மள அந்த பாதையில அப்படியே விட்டுருவோம். ALLAH சொல்றான் பாருங்க, நாலாவது அத்தியாயத்துல நூத்தி பதினஞ்சு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பனி இஸ்ராயல்களை அட்ரஸ் பண்ணி பேசக்கூடிய விஷயம் இது. அது அவங்களுக்கு பொருந்துறது அப்படியே நமக்கும் பொருந்தும். ALLAH சொல்றான் நாலாவது அத்தியாயத்துல நூத்தி பதினஞ்சுல, எவர் நேரான வழி இன்னது என்று தனக்கு தெளிவானதன் பின்னரும் இத்தூதரை விட்டு பிரிந்து நம்பிக்கையாளர்களின் வழி அல்லாததில் செல்கிறாரோ அவரை நாம் அவர் செல்லும் தவறான வழியிலேயே செல்ல விட்டு பின்னர் அவரை நரகத்தில் சேர்த்து விடுவோம். ரசூலுல்லாவுடைய வழி இல்லாம, குலஃபாய ராஷிதீன்களுடைய வழி இல்லாம புதுசா ஒரு வழியை நீங்க உருவாக்கிட்டீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா அந்த வழியில விட்டுருவேன். வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா மாபெரும், அதாவது முதல்ல வந்து அஜ குரபாவா அந்த அமைப்பு ஒண்ணு தொடங்குவீங்க. அப்ப என்ன சொல்லுவீங்க, அப்ப இருக்கிற ஹதீஸ் எல்லாம் எடுத்து காட்டுவீங்க, பாத்தீங்களா ஆனா மார்க்கம் அனாதையாகி விட்டது, அது நாங்க தாம்பிங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ALLAH வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது அப்படின்னு இசாஜா நஸ்ருல்லா ஓதுவாங்க. ஒரு மாநாடு போட்டு ஒரு பெரிய லெவல்ல மாஸ் கூட்டம் வந்துச்சுன்னா அதுவும் சந்தோஷப்படுவாங்க. ALLAH என்ன சொல்றான், அவனை தப்பான ரூட் எடுத்தீங்கன்னா நீ போய்கிட்டே இருன்னு சொல்லி விசில் ஊதிட்டே இருப்பாங்க, கிளம்பு ரைட் ரைட் போயிட்டே இரு, நேரா போய் நரகத்துல போய் விழுந்துருன்னு நான் விட்டுருவேன். ஏன்னா முக்லீஸ் இல்ல, இக்லாசா தீனை வந்து quran ல இருந்து நாம தேடணும்னா நிறைய இடத்துல நமக்கும் அந்த இருக்கக்கூடிய அதுல வர்ற கேரக்டர்ஸ்க்கும் நமக்கு ஃபிட்டிங்கே ஆகாது. quran பூரா பாத்தீங்கன்னா நமக்கு ஒட்டவே ஒட்டாது. நீங்க மனசாட்சியை தொட்டு யார் வேணாலும் quran ஐ படிங்க, ஒவ்வொரு ஆயத்தும் நம்மளோட கனெக்ட் ஆகுதான்னு பாருங்க, கனெக்ட் ஆகாது. அதாவது அது வேற ஒரு தீன் பேசிட்டு இருக்கோம், அது வேற ஒரு உலகத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், நாம வேற ஒரு உலகத்துல டிராவல் பண்ணிட்டு இருப்போம். சோ எப்பவுமே நம்மளுடைய கடமைகள் எதுங்கிறத ஆண்களும் விளங்கி வச்சிருக்கணும், பெண்களும் விளங்கி வச்சிருக்கணும். ஏன்னா islam வந்து ஆண்களுக்கு கடமையாக்கின விஷயங்கள் வேற, பெண்களுக்கு கடமையாக்கின விஷயங்கள் வேற. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ALLAH என்ன பண்ணியிருக்கான், அறிவு கூட குறைய கொடுத்திருக்கான். ஒவ்வொரு அறிவு இருக்கிறவனுக்கு கடமையாக்கின விஷயங்கள் வேற, அறிவு குறைவாக தரப்பட்டவனுக்கு கடமையாக்கப்பட்ட விஷயங்கள் வேற. இது யாரை பார்த்தும் யாரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிடக்கூடாது. ஒவ்வொருத்தரும் தங்களால் முடிந்த வரை quran ஐ நாங்கள் பின்பற்றியே தீருவோம் அந்த மனசோட நம்ம மேக்சிமம் எஃபர்ட் போட்டு அதுல நம்ம எவ்வளவு ஸ்கோர் பண்ணாலும் ALLAH என்ன பண்ணிடுவான், மன்னிச்சிருவான். ஆனா இவனை பார்த்து கம்பேர் பண்றது, ஒருத்தர் அஞ்சு நேரம் தொழுறாரு, ஒருத்தர் சுன்னத் எக்ஸ்ட்ரா நம்ம தொழுதுட்டோம்னா உடனே செட் செட்டில் ஆயிரப்போம், பரவாயில்ல இவங்களோட நம்ம பெட்டரா இருக்கோம் அப்படிங்கிறது. இது மாதிரி எல்லாம் மத்தவங்களோட நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது, quran ஓட நம்ம வந்து கம்பேர் பண்ணி தான் பார்க்கணும். சோ ரொம்ப நம்முடைய கடமைகளை பற்றிய தெளிவு நமக்கு இருக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களுடைய கடமைகள் விஷயத்துல நிறைய கிளாரிட்டி இல்லாத ஒரு விஷயம் இருக்கு. இந்த நிறைய அதுல islam த்துல நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. உதாரணத்துக்கு தௌஹீது கொள்கைன்னு ஒரு கொள்கை தனியா islam த்துல இருந்து அவங்க எடுத்து சொல்றாங்க. அதே மாதிரி நாம என்ன சொல்றோம், இகாமத்து தீன்கிற ஒரு கொள்கையை சொல்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு சாராரும் வந்து சூஃபிசம்னு ஒரு கொள்கையை வந்து அவங்க பிரசன்ட் பண்றாங்க, தப்லீக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கொள்கையை பிரசன்ட் பண்றாங்க. இதுல ஒவ்வொருத்தருக்கும் வெர்ஷன் ஆஃப் islam மாறுது. அதுக்குள்ளேயும் குழப்பங்கள் இருக்கு. இகாமத்தே தீனுன்னு சொல்லக்கூடிய ALLAHவுடைய தீனை அனைத்து வாழ்வின் அனைத்து துறைகளிலும் நிலைநாட்டுவது நம் மீது கடமைங்கிற சொல்லக்கூடிய இந்த விஷயத்திலும் முரண்பட்ட கருத்து கொண்ட இயக்கங்கள் இருக்காங்க. அதனால ஏற்பட்ட ஃபசாதுகளும் உலகத்துல இன்னைக்கு ஜாஸ்தி. ஏன்னா எது கடமை அல்ல இல்லையோ அதை கடமையா நீங்க கன்சிடர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, போற ரூட்டும் தப்பா எடுப்பீங்க.